மீண்டும் ஒரு முறை அன்பு வெற்றி பெற்றது, மதம் பின்தங்கியது. கான்பூரில் ஒரு பேருந்தில் தீ விபத்து ஏற்பட்டதுங்க. தீயில நாற்பத்தி மூணு பயணிகள் சிக்கிக் கொண்டனர். குழப்பமும் அலறலும் நிலவியது. தீப்பிழம்புகள் பேருந்து வாயிலை அடைத்தன. பயணிகளால் வெளியே வர முடியவில்லை. அந்த நேரத்தில் அங்கு பணியில் இருந்த ஷாஹில் கான், புஷ்பேந்திரா இந்த இரண்டு பேருமே உள்ளே போய் சென்று அத்தனை பயணிகளை ஒவ்வொருத்தங்களாக மீட்டா மீ மீட்டிட்டாங்க. அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அந்த நாற்பத்தி மூணு பயணிகளையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர்களை காப்பாற்றிருக்கிறாங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டியது, இங்கே வந்து மதம் பார்க்கப்படலை பாருங்க, உயிர் வந்து மனித உயிர்னு தான் பார்க்கப்பட்டிருக்குது. அங்கே மாட்டிக்கிட்டவங்க எல்லாரும் பெரும்பாலும் இந்துக்கள். இங்கேருந்து போய் காப்பாற்றினது ஒரு முஸ்லீம். அதை நம்ம பார்க்குறோமா இல்லையா? இல்லைன்னா அந்த எப் எப் எப்படிப்பட்ட அந்த நெருப்பு அந்த பஸ்ஸை சூழ்ந்திருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்த நாற்பத்தி மூணு பேரை இந்த ரெண்டு பேரை காப்பாற்றினதில் அவர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுருச்சு. ஏண்டா தொடர்ந்து ஓடி போய் ஓடி போய் அவங்க அவங்கள கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த நெருப்புலேயே நின்றுருக்காங்களா? அதனால் ரெண்டு பேருக்குமே மூச்சு திணறல் ஏற்பட்டு அத்தனை பேரையும் காப்பாற்றினது பிறகு இவங்களை உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போய் எமர்ஜென்சியில் அட்மிட் பண்ணி இவர்கள் ரெண்டு பேரையும் உயிரையும் காப்பாற்றிருக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம பார்க்கணும், இங்கே வந்து ஹிந்து முஸ்லீம் அப்படின்லாம் பார்க்கல, ஒரு மனித உயிர். இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது ஆளும் வர்க்கம் மத்தியிலையும் மாநிலத்திலையும் இந்த இந்துத்துவா குரூப்புகள் இருந்துக்கிட்டு முஸ்லீம்களை எந்த வகையிலலாம் பழி வாங்கணும்னு ப பழி வாங்கிட்டு இருக்கிறாங்க. வீடுகளை இடிக்க இடிச்சு தள்ளுறாங்க. அதாவது இல்லீகல்னு சொல்லிட்டு அதே சமயத்தில் பக்கத்துலேயே இந்துக்கள் வீடு இருந்துச்சுன்னா அதை விட்டுறாங்க, முஸ்லீம்கள் வீடுகளை மட்டும் இடித்து தள்ளுறாங்க. இப்படிலாம் வந்து வன்முறையை கட்ட விட்டு விட்டு அந்த மக்களை வந்து கடைசியில் என்ன பண்ணுவான்னா தீவிரவாதத்தின் பக்கம் போயிடுவான். நமக்கு இந்த நாடு இல்லைன்னு சொல்லிட்டு நாம் இத்தனை வருஷம் இருந்தோம் இந்த நாட்டில், இந்த நாட்டில் உண்மையான குடிமகனாக நம்ம வாழ்ந்தோம், ஆனால் நம்மளை வந்து மதத்தை வச்சு இவங்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து தீவிரவாதிகள் பக்கம் போய் சாஞ்சு சாஞ்சிட்டானாக்க இந்த நாடு தாங்குமா? ஏன்னா உயிருக்கு து துணிஞ்சவன்கிட்ட போய் நம்ம போய் எத்தனை மிலிட்ரியை நீ கொண்டு வந்து நிறுத்தினாலும் சரி, அது ஒரு பொருட்டாகவே பார்க்க மாட்டான். அதனால தான் நம்ம சொல்கிறோம், இதை வந்து ம மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் கொள்ளணும். வெறும் ஓட்டு அரசியலை வச்சுக்கிட்டு அந்த மக்களுடைய வீடுகளை எடுத்து அதை அத்தானிட்டு அம்பாட்டின்னு கொடுத்து அவங்க அவன்கிட்ட அங்கேருந்து க கமிஷன் அடிக்கிறது, இந்த ப வேலையை வந்து நிறுத்துக்கணும். மக்கள் நலனை மு முன் முன்னிலைப்படுத்தி, ஏழை மக்களை முன்னிலைப்படுத்தி, என்ன இந்த நம்ம நாடு வந்து ஏழைகள் அதிகம் உள்ள நாடு, எனவே ஏழைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் இந்த நாடு முன்னேற முடியும். அது நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க.